ரைட், அது என்ன ஓவியம்ங்கிறது பார்க்கணும். ஏன்னா திடீர்னு ஓவியம்ங்கிறது வந்து ஒரு மாதிரி ஜானரிக். ஓவியத்தில் என்ன வரைஞ்சிருக்கீங்கிறது தெரியாது.
சார், ஆசிஃபா அந்த கொலை வழக்கு, அடுத்து தமிழ் இங்கே நடந்தது, இந்தியாவில் நடந்ததை மட்டும்தான் அதில் அந்த ஓவியத்தில் வரைஞ்சிருந்தோம்.
இந்தியாவில் பேசக்கூடாத பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது ஓவியமாக வரைஞ்சிருந்தீங்கன்னா அதுதான் கேட்குறேன், என்ன வரைஞ்சீங்கன்னு கேட்டேன்.
அதுதான் சார், பேசக்கூடாததான் நாங்கள் பேசியிருக்கோம் சார்.
இல்லை இல்லை, அதாவது பேசக்கூடாததுங்கிறது வந்து இன்னார் சொல்லி அல்ல, இன்னார் சொல்லி பேசக்கூடாதுங்கிறது இல்லை, நாமளே எடுத்த முடிவு. இவையெல்லாம் பேசக்கூடாது, இன்னொரு மதத்தை இழிவு செய்யக்கூடாது. எனக்கு மத நம்பிக்கையே கிடையாது, சாரி, நான் அப்படி அவ்வளவுதான் சொல்ல முடியுமே தவிர
Same to you sir. எனக்கும் மதம், எங்களுக்கும் மத நம்பிக்கை இல்லை சார். நானும் பரமக்குடி தான்.
பரமக்குடி பூரா அப்படின்னு நினைச்சிட போறாங்க அப்பா அப்படி.
ஒருத்தவங்க சொன் ஒருத்தவங்க சொன்னாங்க சார், அந்த ஓவியத்தை பார்த்தோன்னே என் ரத்தம் கொதிக்குதுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஆசிஃபா கொலை வழக்கு அப்போ அவங்க ரத்தம் எந்த குழம்புல கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் கேட்குறோம்.
ஓகே ஓகே, எனக்கு புரியுது. I keep that spirit of rebellion, but do not cross the civic borders. ஏன்னா அந்த சிவிக் பார்டர்ஸ்ங்கிறது இவங்க வரைஞ்சதில்லை, இவங்க எழுப்பிய ஒரு ஃபென்ஸ் கிடையாது அது. அந்த வேலி இவங்க எழுப்பியதில்லை, நாமளே எழுப்பி கொண்டது. இதுக்கு மேல வேணாம்னு சொல்றது இருக்கு இல்லையா? அந்த அந்த வரையறை நீங்கள் மனசுல வச்சுக்கிற வரலும் என்ன வேணா வரைங்க. ஒன் திங், நீங்க வரைஞ்சத இவங்களும் மனசுக்குள்ளேயாவது பாராட்டணும், வெளியே சொல்ல முடியாம இருக்கணும். பட் நான் என்னுடைய பொசிஷன் அப்படி தம்பி ரகசியமாக கூப்பிட்டு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு, ஆனா எனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதில் உன்னதம் இருக்க வேண்டும். எப்படி ஜஸ்டிஸ் ப்ரூம்ஸ்ஃபீல்டு காந்திக்கு தண்டனை கொடுக்கும் போது ஒரு பட்டம் வழங்குற மாதிரி கொடுத்தாரே தவிர அது தண்டனையா கொடுக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமைக்கு உங்களுடைய கலையை வளர்த்து கொள்ள வேண்டும். மறக்க முடியாத உண்மை அது பேசினால் அது மறக்க முடியாத உண்மையாகவும் மாறும்.
இன்னொன்னு சொல்றேன், என்கிட்ட ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கன்னியாகுமரியில வந்து பேசும்போது, என்ன சார் ப்ராஸ்பெக்டஸ்லயே எழுதியிருக்கு சார், இங்கே அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கு சார், என்ன பண்றதுன்னாங்க. சரிங்க, நீங்க பாலிடிக்ஸ் மேஜரா எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பேச போறீங்க? பேசிதான் ஆகணும். அரசியல் பேசாம டீ கடையே கிடையாதுங்க. அரசியல் பேசக்கூடாதுன்னு டீ கடையில போர்டு வச்சான்னா டீ விற்காது. எஜுகேஷனுக்கும் அந்த நிலைமை தான், விற்காது. நான் விற்கிறவங்களுக்கு சொல்றேன், எனக்கு கொடுத்த மாதிரி கல்வியை அள்ளி தானமா கொடுத்தவங்களுக்கு எந்த கேள்வியும் நான் கேட்க முடியாது. ஏன்னா எனக்கு என்னுடைய வாத்தியார்கள், இந்த காலேஜ் போல வருத்தம் தான், ஆனா அந்த கவலையே இல்லாமல் செய்த குருமார்களுக்கு நான் நன்றி சொல்லணும். இவங்க கடுமையா இருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா எங்க வாத்தியார்களை ஒரு நாள் நீங்க இருந்து பார்க்கணும் அவங்க கூட. ஆனால் தங்கத்தட்டுல வெள்ளி தட்டுல எனக்கு வந்து என்னுடைய டிப்ளமாவை வச்சு கொடுத்தாங்க அவங்க. தட்டும் நானே எடுத்துட்டு போயிடலாம். சம்பளமும் கொடுத்து கற்றுக் கொடுத்தவங்க மட்டும்தான் எனக்கு வாத்தியாரா இருந்திருக்காங்க. ஆக நான் கற்றுக் கொடுக்கும் பொழுது அப்படித்தான் இருக்கும், வேற எப்படி இருக்காது. யான் பெற்ற இன்பம் பகிர்ந்து கொள்கிறேன், பெறாத இன்பத்தையும் பெறுகள் என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஓட்டு உரிமை உங்கள் கையில் இருக்கிறது. ஏன் ஓட்டு ஓட்டுன்னு பேசுறேன் தெரியுமா? எல்லாத்தையும் உங்கள் கல்வி உள்பட தம்பி சொன்னாரு வரைய முடியலன்னாரு, அதெல்லாம் வரையணும்னால் நீங்க இதுல நீங்க ஃபர்ஸ்ட் முதலீடு செய்யணும். இது முதலீடுன்னு தான் நான் சொல்றேன். நான் தயவு செய்து நீங்க அந்த முதலீட்டை செய்யுங்கள். இது நாட்டுக்காக நீங்கள் செய்யும் முதலீடு. நீங்கள் விழித்திருப்பது இன்னைக்கு நவராத்திரிக்கு முழிச்சிருந்த பிரயோஜனம் இல்லை, அது உங்கள் சந்தோஷம் ஆத்ம திருப்திக்கு. தினமும் விழித்திருங்கள், இந்த அரசியலை கவனியுங்கள், திருந்தும் அது. ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர்ல பேசுங்க. Are you willing to come?
Yes, sir.
You have come. அவ்வளவுதான். கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறேன். என்ன அறிவுரைன்னு கேட்காதீங்க. எங்க வழி, ஓட்டுச்சாவடிக்கு எது வழி, பாக்கியெல்லாம் படித்து தெரிந்து கொள்ளும் விவரம் தெரிந்த பிள்ளை நீங்கள்.
உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. எனக்கு இருக்கிற கவலை எல்லாம், அந்த தம்பிக்கு வரைய முடியலையே இருக்கிற கவலை எல்லாம், உங்கள் எல்லோருக்கும் இருக்கும் ஒட்டுமொத்த கவலைகளை எல்லாம் உங்களுக்கும் இருக்கும் அந்த தாக்கம். அதையெல்லாம் லிஸ்ட் போடுங்க. இந்த Makkal Needhi Maiam அதை செய்யுமா பாருங்க, இல்லை அந்த கட்சி செய்யுமா பாருங்க, யோசிங்க. அதை சின்னங்கள்ங்கிறது வந்து சும்மா உங்க ஞாபகத்துக்காக பேர் மாதிரி தான். அந்த சினிமாவில் ஒருத்தன் அந்த ஹாலிவுட் ஃபிலிம்ல பிரமாதமாக நடிச்சான். அவன் பேர் என்ன? அதுதான் கரெக்டு. அவன் பேரை ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பேரை ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் திறமையை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நீங்க இப்படி லிஸ்ட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லிஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா Makkal Needhi Maiam அதுல இடம் பெறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால் தயவு செய்து லிஸ்ட் போட்டுறாதீங்க. அந்த கடைசி இருநூறு மீட்டர் நடக்கிறீங்க இல்லையா, அப்ப போய் யோசிக்காதீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு. அது குழப்பமாயிடும். ஏன்னா நிறைய சின்னங்கள் இருக்கும், பக்கத்துல பேச்சு கேட்கும், யாரோ ஒருத்தர் மறைச்சு பார்ப்பாரு, அப்படிம்பாரு, இதுக்கு ஓட்டு போடு இல்லைன்னா அப்படிங்கிறது தான் அது. இதெல்லாம் நடக்கும். அந்த இருநூறு மீட்டர்ல நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. அது வந்து ஸ்விம்மிங் பூல் இது இருக்கு இல்லையா, அந்த டைவிங் போர்டு, அதுல நின்றுக்கிட்டு யோசிச்சோன்னா யோசிச்சுட்டே இருப்போம். இவர் கூட மிஸ்டர் பீன் கூட ஒரு இது பண்ணியிருப்பார். அதுல ரொம்ப நேரம் குதிக்கிறதா இல்லையான்னு கடைசியில வழிஞ்சு சொட்டிடுவார் அவர், குதிக்கலாம் மாட்டார். அந்த மாதிரி இல்லாமல் யோசிங்கள். And welcome to Tamil Nadu politics, all of you. Welcome ma'am. நான் சொல்றது ஒரு கட்சிக்கு இல்லை, இவங்களுக்கும் நான் உங்களுக்கு சொன்ன வேண்டுகோள் எல்லாம் இவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா நான் செய்ய போறேன் அதை. கட்சியை ஆரம்பிக்கலைன்னாலும் நான் செஞ்சுக்கிட்டே வரேன். நான் ஒரு வாட்டி செய்யணுங்கிற ஆர்வத்துல ஷூட்டிங் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இங்க புறப்பட்டு வந்தா உங்க ஓட்டு இல்லையே, நீங்க யாருன்ட்டாங்க. ஆஹா, உடனே எனக்கு வந்த கோபத்துல இப்ப நான் போய் ஏதாவது ஒரு குற்றம் புரிந்தேன்னா நான் என்ற ஒரு மனிதன் இல்லை இல்லையா, அப்ப அந்த குற்றமும் இல்லாம போயிடும். இது ஒரு புது புது விதமான ஹெபியஸ் கார்பஸ் விஷயமா இருக்கு. அது ஆளே இல்லைங்கும் போது என்ன குற்றம் வேணா பண்ணலாமேன்னு ஒரு கோபம் வந்தது எனக்கு. ஆனா அப்படி கோபப்படக்கூடாது. முன்கூட்டியே நம்ம வந்து அதை யாரும் களவாண்டாம பார்த்துக்கணும். நம்ம எப்படி பாக்கெட்ல அப்பப்போ பஸ்ஸில் பணம் இருக்கா பணம் இருக்கான்னு பார்த்துக்கிறோம். ஏன்னா எப்போ வேணா அடிக்கக்கூடும். நல்லவர்கள் மட்டுமே இருக்கும் அரங்கமாக இருந்தால் நான் ஏன் பா பாலிடிக்ஸ்க்கு வரப்போறேன்?
நன்றி.
ஆளப்போகும் ஆண்டவரே வணக்கம் சார். என்னுடைய கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கண்டிப்பா வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல நம்ம நிக்க போறோம், அது கன்ஃபார்ம் உறுதி. நீங்க பிக் பாஸ்ல அப்பப்ப எல்லார்கிட்டயும் கேக்குற மாதிரி அதுக்கு உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன? உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி?
அதாவதுங்க, சரி, ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னதுனால வரேன். ஓடி பிடிச்சி விளையாடுறோம். அதுல ஓடும்போது இப்படி காட்டி இப்படி போடுறோம். நீங்க பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றவரு, நீங்க என்ன முதல்ல லெஃப்ட்ல டார்ஜ் பண்ண போறீங்களா ரைட்ல டார்ஜ் பண்ண போறீங்களான்னு கேட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கலாமா? அதை சிலம்பு ஆடும்போது சிலம்பு ஆடும்போது இப்படி அடிக்கிற மாதிரி ஓங்கி இப்படி குத்திடுவாங்க கீழே. That's also strategy. அந்த ஸ்ட்ராட்டஜியை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதுவும் பெருங்கூட்டத்தில் தனியா எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில பேசிட்டு வெளியே சொல்லாதீங்கன்னு சத்தியத்தை வாங்கிட்டு அதை செயல்படுத்தணும். ஸோ ஸ்ட்ராட்டஜியை இங்கே பகிர்ந்து கொள்ள முடியாததற்கு இப்போது வருந்துகிறேன், பிற்பாடு சொல்லுகிறேன் வென்ற பின்.
ஆன்ல தான் இருக்கு. சார், உங்களுக்கு அரசியல் மேல் ஆர்வம் வந்ததுக்கு காரணம் என்ன சார்?
ஆர்வம் இல்லாமல் இருந்ததுதான் காரணம். தப்பு பண்ணிட்டேங்கிற உணர்வு வந்தது. ஏன்னா நான் சொல்றேன், அதாவது நானே சொன்ன கேள்வி பதிலுக்கு சொல்லி இதே மாதிரி கைத்தட்டல் வாங்கியிருக்கேன். நீங்கள் ஏன் அரசியலில் குதிக்க முடியாது அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளோ கீழே குதிக்க முடியாதுங்க, கால் ஒடிஞ்சிருவாங்க. ஆனால் அந்த கீழே குதிக்க முடியாதுன்னு சொன்ன இடத்துலயே நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு நான் குதிக்கிறது மேல இருந்து இல்லை, கீழே இருந்து எம்பி குதிச்சுட்டு இருக்கேன். இப்ப என்னுடைய எனக்கு எம்பி எம்பி குதிச்சுக்கிட்டு இருக்கேன், அதான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு அப்பவே குறிச்சிருக்கலாம், காலில் இடுப்பே உடைஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு உயரமாவது தாண்டி இருப்பேன். ஒண்ணுமே இல்லாம பண்ணிக்கிட்டோங்கிற வருத்தம் எனக்கு உண்டு. அதாவது நான் எனக்கு காந்தி ஹீரோன்னு சொல்றது வந்து முக்கியம் இல்லை. Can you emulate that hero? Gandhi according to me is emulatable. அந்த தைரியம் இருக்காங்கிறத தான் பார்க்குறோம். Gender does not matter. நீங்க அதுக்காக கஸ்தூரி பாயா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே காந்தியா இருக்கலாம். Gender does not matter, it's that will. காந்திங்கிறது ஒரு பேர் தான், புத்தாங்கிறது ஒரு பேர் தான், யார் வேணா அது வாங்கலாம். அதற்கான துணிச்சல் இருக்கிறதா, அதற்கான தியாகம் இருக்கிறதா? அதற்கு முக்கியமாக அஹிம்சைங்கிறது வந்து it's the height of valour. வீரத்தின் உச்சகட்டம் தான் அஹிம்சை. அது ஏதோ கோழைத்தனம்னு நினைக்கிறவங்க வந்து அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். எல்லாரும் அடிச்சா வாங்கிக்கிறது தான் அஹிம்சைங்கிறது அல்ல. திருப்பி அடிக்க முடியும், இருந்தாலும் மாட்டேன்னு சொல்றது தான் அஹிம்சை.
அதனாலதான் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் என்று சொல்லப்படும் ஒருவருக்கு மகாவீரர் என்று பெயர் வைத்தார்கள். அகிம்சையின் உச்சகட்டத்தை தொட்டுவிட்ட எல்லோருமே மகாவீரன் தான். அந்த மகாவீரன் காந்தியை என்னுடைய ஹீரோன்னு சொல்லிக்கிறது பத்தாது. அந்த வீரத்துல கொஞ்சமாவது என்னால காட்ட முடியுமான்னு முயற்சியாவது பண்ணிட்டு சாகணும். இல்லைன்னா காந்தியர் ரூபா நோட்டில் பார்ப்பாரு, நம்ம பார்த்து சிரிக்கலாம், அவர் பார்த்து சிரிப்பாரு, அவ்வளவுதான். அப்புறம் போயிடுவார் வேற கைக்கு. நன்றி.
சார்.
ஹலோ, இங்கே.
ஆ சொல்லுங்க.
நீங்க இப்போ, வணக்கம். முதல்ல நீங்க இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, இது ஏன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணல?
ஐயோ, இதை நீங்க கேட்கறத விட கோபமா நான் வந்து, நீங்க மரியாதையா கேட்டீங்க, நன்றி. நான் கண்ணாடியை பார்த்து பல முறை கேட்டிருக்கேன். நான் ஒன்லி திங் இன்னொரு முப்பது வருஷம் சேர்த்துக்கிட்டேன். ஏன் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணலன்னு கேட்டேன் நான். ஆனா மதிச்சிருப்பாங்களா, மதிக்க மாட்டாங்களா? ஒரு இருபத்தி மூணு வயசு பையன் இப்ப நான் பேசுறதுல பாதி பேசியிருந்தா கூட்டம் சேரும், அதனால முடிஞ்சிருக்கும். என்னை இளமையில் பார்த்தவர்களுக்கு அது தெரியும், நான் பேசக்கூடியதுதான். இதே கோபத்துடன் பேசி கொண்டிருந்தவன் தான். ஆனா வெளியே பேசல. நான் அதுக்காக என்ன சொல்ல முடியும்னா, ஒரு ஒரு விஷயம் சொல்ல முடியும், காரணம் எல்லாம் சொல்ல முடியாது. Sorry, I am very sorry. எதுக்கு சாரி சொல்றேன்னா, நீங்க எதெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்று நம்புகிறீர்களோ, தடைக்கல்லாக இருக்கிறது என்று நம்புகிறீர்களோ, அந்த தடக்கல்லை வைப்பதற்கு வேலை செய்த கூலிகளில் நானும் ஒருவன். வேலை செய்யாம இருந்ததுனால அதனால சாரி கேட்டேன். இன்னைக்கு நீங்க வருத்தப்படுற எல்லா விஷயங்களுக்கும் நானும் காரணம், நீங்க காரணமா இருந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த புதிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி. அடுத்த ஃபங்க்ஷன்ல இதை விட மோசமான தொண்டையில பேசணும். So with your permission I take leave. எனக்கு சாயங்காலம் வரலும் பேசலாம். அவ்வளவு குதூகலம் உங்களை பார்த்ததில். ஏனென்றால் நாளையை ஆளப்போபவர்கள் என்னை பார்த்து ஆள வந்தானே அப்படின்னு சொன்னாரு. நீங்க தான் ஆள போகிறவர்கள், அதை மறந்துடாதீங்க. நீங்க you are the new leaders. Find civic servants, civil servants who will serve you. I will be more than honored to be that.